திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இன்றைக்கு திருமந்திரத்தில் பாயிரம் ஒன்றில் பாடல் நாற்பது. குறைந்து அடைந்து ஈசன் குறைகழல் நாடும், நிறைந்து அடை செம்பொனின் நேர் ஒளி ஒக்கும், மறைஞ்சடம் செய்யாது வாழ்த்த வல்லார்க்கு புறஞ்சடம் செய்வான் புகுந்து நின்றானே. குறைந்து அடைந்து ஈசன் குறைகழல் நாடும், நிறைந்து அடை செம்பொனின் நேர் ஒளி ஒக்கும், மறைஞ்சடம் செய்யாது வாழ்த்த வல்லார்க்கு புறஞ்சடம் செய்வான் புகுந்து நின்றானே. இதில் திருமூலர் இறைவனை உயிர்கள் அடைந்து தங்களினுடைய குறைகளை உணர்ந்து, இறைவன் என்று சொன்னால் எப்படிப்பட்ட இறைவன் என்று சொல்கின்றார்? தூய்மையான ஒளி நிறைந்த அந்த ஒளி எப்படிப்பட்ட ஒளி? பொன்னை புடம் போட்டால், புடம் போடுதல் என்பது மேலும் தூய்மையாக்குவது. அந்த பொன்னை புடம் போட்டால் கிடைக்கும் பிரகாசம் வருகிறது அல்லவா, அந்த பிரகாசத்தை ஒத்த தூய்மையான ஒளி, அந்த பேரொளியை உடைய இறைவன் என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட இறைவனை உயிர்கள் என்ன செய்யணும்? தங்களுடைய குறைகளை உணர்ந்து, எப்படி உணர்ந்து என்ன செய்யணுமா? தாழ்மையோடு தன்னை தாழ்த்தி கொண்டு தங்களுடைய குறைகளை உணர்ந்து பெருமைக்குரிய இறைவனின் திருவடிகளை தேடிச் சென்று சரணடைந்து, பெருமைக்குரிய இறைவன், நாம் வணங்குகின்ற ஆத்மாக்கள் குறைவுடையவர்கள், எனவே நம்மை தாழ்த்தி கொண்டு பெருமைக்குரிய இறைவனின் திருவடிகளை தேடிச் சென்று சரணடைந்து, சரணடைதல் எங்க? இறைவனுடைய திருவடிகளை தேடிச் சென்று சரணடைய வேண்டும். சரணடைந்து என்ன பண்ணுவோம்? அதுக்கப்புறம் நெஞ்சில் வஞ்சமின்றி, தன்னுடைய நெஞ்சம் வஞ்சமில்லாமல் தூய்மையான நெஞ்சாக இருக்க வேண்டும். வஞ்ச எண்ணம் இருக்கக்கூடாது, ஆணவம் இன்றி, ஆணவம் இருக்கக்கூடாது, வஞ்ச எண்ணம் இருக்கக்கூடாது. இப்படி எதுவும் இல்லாமல் தூய்மையான உள்ளத்தோடு போற்றி புகழ வேண்டும். யார? இறைவனை. எங்க போய் புகழணும்? இறைவனுடைய திருவடிகளை தேடிச் சென்று. எப்படிப்பட்ட அந்த இறைவன்? புன் பொன்னை புடம் போட்டால் கிடைக்கும் வருகின்ற பிரகாசம் அல்லவா, அதற்கு இணையான ஒளி நிறைந்த இறைவன்.
இப்படி புகழ்ந்து போற்றக்கூடியவர்களுடைய அடியார்களுடைய உள்ளத்தில் என்ன செய்கிறான் இறைவன்? மகிழ்வோடு வந்து நின்று, உள்ளத்திற்குள் வந்து நின்று அவர்களை எப்போதும் காத்து நிற்பான் என்று சொல்லுகின்றார். இதிலிருந்து என்ன தெரியுது? இறைவனுடைய திருவடிகளை சரணடைய வேண்டும். ஏங்க அது என்ன? இறைவனுக்கு தலை இருக்கு, கை இருக்கு, கால்கள் இருக்கின்றன, உடல் இருக்கின்றது, பாதம் இருக்கின்றது. ஏன் அந்த இறைவனுடைய திருவடிக்கு மட்டும் என்ன ஒரு சிறப்பு, அப்படிப்பட்ட சிறப்பு என்ன என்று பார்க்கின்ற பொழுது அருணகிரிநாதர் சொல்லுவார். ஏன் என்று சொன்னால், அருணகிரிநாதரினுடைய தலைமேல் முருகனினுடைய திருவடிப்பட்டு பிரம்மன் எழுதிய தலையெழுத்தே அழிந்தது என்று வரலாறு சொல்லுகின்றது. விதி அழு அழிந்தது. யாருடைய திருவடி? முருகப்பெருமானினுடைய திருவடி அருணகிரிநாதரின் தலைமேல் பட்டு பிரம்மன் எழுதிய தலையெழுத்தே மா அழிந்து போனது என்று சொன்னால் இறைவனுடைய திருவடி சிறப்பு எவ்வளவு மகத்தானது என்று பாருங்கள். அதனால்தான் அவர் எழுதினார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் என்று பாடினார். இறைவனுடைய திருவடி, முருகப்பெருமானுடைய திருவடி இருக்கின்ற காரணத்தினால் எந்த நாளும் என்னை இன்னும் கெட்ட நாள் நல்ல நாள் அதெல்லாம் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. வினைதான் என் செய்யும், தீவினை என் செய்யும், நல்வினை என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். அப்போ அந்த கிரக தோஷம் என்று சொல்கிறார்கள், அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. ஏன் என்று சொன்னால் இறைவனுடைய திருவடி அவ்வளவு மகத்தானது என்று சொல்லுகின்றார். கந்தர் அலங்காரத்திலே மிக அற்புதமான வரி வரும். இங்கு என் தலைமேல் என் கால்பட்டு, என்னுடைய தலைமேல இறைவா உன்னுடைய கால்பட்டு அழிந்தது அயன் கையெழுத்தே. பாருங்க, அப்போ இறைவனுடைய திருவடி தலைமையில பட்டதுனால அயனுடைய கையெழுத்தே அங்கே அழிந்து போனது என்று கந்தர் அலங்காரம் பேசுகிறது. கந்தர் அலங்காரம் பேசுகிறது. நம்ம இப்போ சாதாரணமாக பார்க்குறோம், பெருமாள் கோயிலுக்கு போனால் நம்முடைய தலையிலே சிரசின் மேல் சடாரி வைக்கின்றார்கள் அல்லவா? அந்த சடாரி என்பது என்ன? பெருமாளுடைய நாரா ஸ்ரீ நாராயண பெருமானுடைய பாதம்தான் அது. அந்த பாதத்தை சடாரியா என்று சொல்லுவார். அந்த சடாரியை நம் திருவடி மீது அவர்கள் அணிவிக்கின்றார்கள். இதற்கு இந்த திருவடிக்கு என்ன சிறப்பு இன்னும் கொஞ்சம் பார்க்கும்போது, காசிக்கு அருகிலே பறந்து விரிந்த மரம், அந்த மரத்தின் நிழலிலே ஒரு ஞானி அமர்ந்திருக்கின்றார். அந்த ஞானி ஒரு குரு. அந்த குருவினிடத்திலே சீடன் அருகே அமர்ந்து அவருடைய பாதத்தை பிடித்து கண் கலங்கி நிற்கின்றான்.
அந்த சீடன் எப்படிப்பட்ட சீடன் என்று சொன்னால், அந்த குருவுக்கு வாய்க்க பெற்ற சீடர்களிலேயே முதன்மையான சீடன், புத்திசாலி சீடன். ஏன் என்று சொன்னால் எத்தனையோ சீடர்கள் இருப்பார்கள். இப்போ வகுப்பில் கூட எத்தனை மாணவர்கள், எல்லா மாணவர்களுமா முதல் மதிப்பெண் எடுக்கின்றார்கள். அதுபோல்தான் ஒரு குருவுக்கு வாய்க்க பெற்ற சீடர்களில் ஒவ்வொருவரும் அவர்களுடைய ஞானத்திற்கு, அவருடைய ஆன்ம பலத்திற்கு ஏற்றவாறு அவர்கள் அறிவாளிகளாக, புத்திசாலிகளாக அமைவார்கள். ஆனால் இந்த சீடன் முதன்மையான சீடன், மிகவும் மதிநுட்பம் வாய்ந்த சீடன். எனவே இந்த சீடன் கண் கலங்கி இருக்கின்றார். கண் கலங்கி அவருடைய பாதத்தை பிடித்து, குருவே, தாங்கள் தான் எனக்கு வேத சாத்திரங்களையும் அதனுடைய உண்மை பொருளையும் கற்றுக் கொடுத்து என்னை நீங்கள் மேன்மைப்படுத்துகின்றீர்கள். நீங்கள் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. வேத சாத்திரங்களுடைய பொருள், உண்மை பொருள், மறைப்பொருளை எனக்கு கற்றுக் கொடுத்து எனக்கு நீங்கள் தான் என்னை நெறிப்படுத்தி இருக்கின்றீர்கள், என்னை மேன்மையுறச் செய்தீர்கள். அப்படி இருக்கும்பொழுது உங்கள் திருவடிகளை பற்றி கடைசி வரையில், இறுதி வரையில் உங்களுக்கு பணி செய்து கிடப்பதுதானே எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. இதை விட்டுவிட்டு தாங்கள் இப்போது வேறு ஒரு ஞானியிடம், வேறு ஒரு குருவிடம் சென்று என்னை கற்றுக்கொள்ள சொல்கிறீர்களே பாடத்தை, இது என்ன நியாயம் என்று பாதத்தை பிடித்து மன்றாடுகின்றான். அப்பொழுது அந்த குரு தன் மீது உள்ள இவ்வளவு பாசம் மிகுந்த அந்த சீடனின் தலையை வருடி கொடுத்து சொல்லுகின்றார், அப்பா, உன் பாசம் கண்டு நான் வியந்து போகின்றேன், உன் அன்பின் ஆழத்தை கண்டு நான் வியந்து போகின்றேன். ஆனாலும் கூட உனக்கு நான் வேத சாத்திரங்களுடைய பொருளை, ஞானத்தை நான் வழங்க முடிந்தது, வழங்குகின்றேன். ஆனால் அதற்கும் மேல் சென்று உன்னுடைய அடுத்த நிலைக்கு நீ செல்ல வேண்டும் அல்லவா? எனவே நீ ஒவ்வொரு ஒரு புழுவாக பிறந்த ஒன்று அடுத்தடுத்த நிலைகளை கடந்து இறுதியில் எப்படி ஒரு அழகான ஒரு வண்ணத்து பூச்சியாக மாறுகிறதோ அதுபோல் ஒவ்வொரு நிலையை ஒரு சீடன் கடந்து செல்ல வேண்டும் அல்லவா? நீ அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும். எனவே நீ அங்கே காசிக்கு அருகே சென்று அங்கே உள்ள அடர்ந்த வனத்தில் உனக்கு ஒரு குரு காத்து கொண்டிருக்கிறார். அவரிடம் சென்று நீ பிரம்ம ஞானத்தை கற்றுக்கொள். ஏனென்று சொன்னால் அடுத்த நிலை பிரம்ம ஞானத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். இந்த சீடனும் சென்று காசியை அடைந்து அந்த அடர்ந்த வனத்துக்குள் நீண்ட தூரம் நடந்து செல்கின்றான் நடந்து செல்கின்றான். வழியிலே பசி, பழங்களை பறித்து செல்கின்றான். இப்படி நடக்க நடக்க போய்கொண்டே இருக்கிறது. ஆனாலும் கூட அந்த தன்னுடைய குரு சொன்ன வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து நடந்து செல்கின்றான். தண்ணீர் தாகம் எடுக்கின்றது. அருகே உள்ள குளத்திற்கு சென்று நீர் அருந்த குனிந்தவன் அந்த நீரின் மேற்பகுதி நிழ நிழலாக ஆடியதைக் கண்டு, என்ன நிழல், ஒரு ஆலயத்தினுடைய ஒரு கோயிலின் கோபுரத்தினுடைய அங்கே நிழல் ஆடுகிறது.
ஆய அவன் ஆச்சரியத்துடன் அண்ணாந்து பார்த்தான். அருகிலே அற்புதமான ஒரு ஆலயம். இந்த வனத்திற்கு நடுவிலே எப்படி ஒரு ஆலயமா என்று வியந்த தண்ணீர் தாகத்தை கூட தணிக்காமல் ஆச்சரியத்தோடு உள்ளே சென்றான். இவன் உள்ளே நுழைகின்ற நேரம் அங்கே ஒரு குரல் கேட்கிறது. அப்பா, உள்ளே வா, என்னை காணத்தான் உன்னுடைய குருநாதர் என் இங்கே அனுப்பி வைத்திருக்கின்றார், உள்ளே வா என்று அந்த குரல் கேட்டு ஆச்சரியத்துடன் இவனுக்கு மிகுந்த ஆச்சரியம். இப்படி ஒரு குரல் கேட்கிறது, அதுவும் நம்மை புரிந்து கொண்டு வா என்று சொல்கிறாரே என்று ஆச்சரியத்துடன் தண்ணீர் தாகமெல்லாம் பறந்தோட பசி பறந்தோட உள்ளே சென்று பார்க்கின்றான். பார்த்த மாத்திரத்தில் அந்த ஆச்சரியம் விலகி கோபத்தின் உச்சிக்கு சென்று விடுகின்றான். ஏன்? அங்கே அவன் கண்ட காட்சி, அங்கே சிவலிங்கம், கருவறையிலே உள்ள சிவலிங்கத்தின் ஆவுடை மீது ஒரு பரதேசி வடிவில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவர், ஒரு ஞானி படுத்து கொண்டிருக்கின்றார். ஆவுடை என்று சொன்னால் என்ன தெரியுமா? லிங்கத்தின் நடுவில் இருக்கக்கூடிய பீடத்தை குறிப்பதுதான் ஆவுடை. அந்த ஆவுடையின் மீது படுத்து கொண்டு அவருடைய கால்கள் லிங்கத்தின் தலைமேல் வைத்திருந்தார் அந்த பரதேசி. இவனுக்கு, சீடனுக்கு மிகுந்த கோபம். ஐயா, உண்மையிலே எனக்கு உங்களை காண வேண்டும் என்ற ஆவலில் தான் ஓடி வந்தேன். ஏனென்று சொன்னால் என்னுடைய குரு உங்களை பற்றி மிக உயர்வாக சொல்லியிருந்தார். ஆனால் தங்களுடைய செய்கை அவ்வாறு எனக்கு எனக்கு உணர்த்தவில்லையே. உங்களுடைய செய்கை வேறு மாதிரி அல்லவா இருக்கிறது. எனக்கு கோபம் வருகிறது. அதற்குள் நான் ஏதாவது செய்வதற்குள் தங்களுடைய கால்களை பாதங்களை ஈசனின் தலை மீதிருந்து சிரசின் மீது இருந்து எடுத்து விடுங்கள் என்று கோபத்தோடு கத்துகிறான். அந்த பரதேசி சிரித்து கொண்டே, அப்படியா, அவ்வளோ பக்தியா உனக்கு? அப்படி என்றால் நீயே வந்து என்னுடைய பாதத்தை அங்கிருந்து அகற்றி வேறு ஒரு இடத்தில் வை என்று சொல்கின்றார். இவனும் ஓடி சென்று அந்த பாதத்தை தூக்கி வேறு ஒரு திசையில் திருப்பி வைக்கின்றான். அந்த பாதம் வைத்த இடத்தில் அங்கு ஒரு சிவலிங்கம் உருவாகிறது, எழுகிறது. அந்த சிரத்தின் மீது இப்போ இவருடைய தலை. இவனுக்கு ஆச்சரியம். வேறொரு இடத்தில் திருப்பி வைக்கின்றான். அங்கே வைத்தால் அங்கே ஒரு சிவலிங்கம் உருவாகிறது. அந்த சிரசின் மீது அவருடைய பாதம். இன்னொரு பக்கம் திருப்புகின்றான், அங்கே ஒரு சிவலிங்கம். கால் படுகின்ற இடமெல்லாம் சிவலிங்கம் உருவாகி அவன் அசந்து போய் என்ன செய்வது என்று தெரியாமல் அப்படியே மண்டியிட்டு அமர்ந்து தன்னுடைய சிரசின் மீது தூக்கி வைத்துக் கொண்டிருந்தான் அந்த பாதத்தை. அடுத்த வினாடி அன்பர்களே, அவனே சிவமாகி போனான். அப்பொழுதுதான் தெரிகிறது, வந்து இருப்பது சிவபெருமானே வந்திருந்து இவனுக்கு பிரம்ம ஞானத்தை பிரம்மத்தை கொடுத்திருக்கின்றார் என்று. எனவே எவனும் ஒருவன் இறைவனுடைய திருவடிகளை பற்றுகின்றானோ அவன் பிரம்மமாக பிரம்ம ஞானத்தை பெற முடியும். எனவே பிரம்ம ஞானத்தை அருளுவது, நமக்கு முக்தி அளிப்பது இறைவனின் திருவடிகளே என்று இந்த கதையின் மூலம் அறிய வருகிறது அல்லவா? எனவே அன்பர்களே, இறைவனின் திருவடிகளை பற்றுங்கள்.
பிரம்ம ஞானத்தை பெறுங்கள் என்று கூறி ஓம் நமச்சிவாய. நன்றி.